ஹாய் நண்பர்களே, நூறுரூபாய்க்கு பிரியாணியா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்த இடம்தான் ஆனந்த மெஸ். வாங்க உள்ளே போகலாம்.
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
அதெல்லாம் நாம் காதில் வாங்கக்கூடாது. இந்த மெஸ் எங்கே இருக்குதுன்னா நம்ம கொங்கணாபுரத்தில் தான். கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து சேலம் போகிற வழியில் ஃபேமஸ் பேக்ஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் ஆனந்த் மெஸ் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. சரி ஓகே, நாம் நமக்கு பிடிச்ச இடத்துல போய் உக்காந்திக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ இடத்த விட்டுட்டு ஏன்டா இங்கே வந்து உக்காருன்னு. நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு, வாஸ்து பிரகாரம் வடக்க பார்த்து உக்காந்தாதான் வகுத்துக்குள்ளே இறங்குன்னு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எத்தனை பேர் ஆனந்த மெஸ்ஸில் biryani சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு எத்தனை பேர் இங்கே வந்து biryani சாப்பிட போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. எப்பா எவ்வளோ ஐட்டம் இருக்குது, இதெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியாது. நமக்கு biryani மட்டும் போதும். ஓகே, இலையை குளிப்பாட்டிக்கலாம். எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்ப வருமோ எப்ப வரும்?
இதே மாதிரியே அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. நூறுரூவாய்க்கு ஒர்த்தான biryani தான்.